களங்கம் நீத்து உலகம் களிப்புற மெய்ந்நெறி விளங்கஎன் உள்ளே விளங்குமெய்ப் பொருளே. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவற விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புரு ஆகி வழுநிலை நீக்கி வயங்குமெய்ப் பொருளே. நவநிலை மிசையே நடுவுறு நடுவே சிவமய மாகித் திகழ்ந்தமெய்ப் பொருளே. ஏகாதச நிலை யாததில் நடுவே ஏகாதனமிசை இருந்தமெய்ப் பொருளே. திரையோதச நிலைசிவ வெளிநடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரன் நிலையென இயம்பும் மேல்நிலையில் பூரண சுகமாய்ப் பொருந்துமெய்ப் பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்து ஆங்கு ஆங்கே எல்லாம் ஆகி இலங்குமெய்ப் பொருளே. மனாதிகள் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உண்மையதாய் அமர்ந்தமெய்ப் பொருளே. தானொரு தானாய்த் தானே தானாய் ஊனுயிர் விளக்கும் ஒருதனிப் பொருளே.